Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. பகவானின் பொன்மொழிகள். நான் இந்த உடல் என்று எண்ணுவதை விட்டுவிட வேண்டும். இதில் வெற்றி பெறுவாயானால் ஆன்மா விடுதலை பெறும். அது எங்கும் நிறைந்ததுமாய் சக்தி வாய்ந்ததுமாய் ஆகும். என் தந்தைதான் எங்கும் பரவி வியாபித்திருக்கிறார். அவரே இப்பிச்சைக்காரன் உடலில் வியாபித்திருக்கிறார். எனவே இந்த பிச்சைக்காரன் எங்கும் நிறைந்திருக்கிறான். எதையும் யோசித்து தீர்மானிப்பதற்கு இந்த உடலில் வேறு யாரும் இல்லை, தந்தை மட்டுமே இருக்கிறார். திரும்ப திரும்ப கடவுள் ஒருவரே என் லட்சியம் என்ற நினைவில் கொண்டு பெயர், புகழ், தனிப்பட்ட ஆசை ஆகியவற்றை ஒதுக்கி வர வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளை அடைய முடியும். இந்த பிரபஞ்சம் மக்களின் தேவைக்கேற்ப பல உருவங்களை எடுக்கிறது. இதைத்தான் அவதாரம் என்று சொல்கிறோம். இக்காலகட்டத்தில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பிரபஞ்சம் எடுத்த உருவம்தான் யோகிராம் சுரத்குமார். ஒருவர் சந்தோஷமாக இருக்க விரும்பினால் கடவுளை சந்தோஷப்படுத்த வேண்டும். கடவுளை சந்தோஷப்படுத்த சிறந்த வழி அவரது நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதே. யோகிராம் சுரத்குமார்.